இன்று காலை இரண்டு காணொளிகளை செய்தேன். இது மூன்றாவது காணொளியாக அமையப்போகிறது. அந்த இரண்டு பதிவுகளுமே குப்பையை பற்றித்தான். எனக்கு என்ன தோன்றியது என்றால், ஒரு வயதிற்கு பிறகு வருமானம் இல்லை என்றால் நானும் குடும்பத்தில் குப்பையாக போய்விடுகிறோம். நான் அறுபத்தைந்து வயது வரை வேலை பார்த்தேன், பணம் சம்பாதித்தேன். போக வேண்டிய இடங்களுக்கு, போக வேண்டிய தெரிந்த நாடுகளுக்கு சென்று வந்தேன். காரணம், கையில் பணம் இருந்தது. எதை நினைத்தாலும் செய்ய முடியும் என்று எல்லா இடங்களுக்கும் சென்று வந்தேன். ஒரு வயதிற்கு பிறகு, முதுமை வந்த பிறகு, முதுமை என்பது அறுபது கடந்து விட்டாலே முதுமைதான். தற்பொழுது எனக்கு எழுபது வயது நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் எத்தனை காலம் வயது வரை நான் பேசிக்கொண்டிருப்பேன், இளமையாக இருப்பேன், மற்றவர்களுக்கு உபயோகமாக இருப்பேன் என்று நிச்சயமாக எனக்கு தெரியாது. ஆதலினால் பலர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு நல்ல விஷயம், நீங்கள் உங்களுடைய பணத்தையோ அல்லது சொத்துக்களையோ மற்றவர்களுக்கு கொடுத்து விடாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களுக்கு தேவைப்படுவார்கள், ஆதலினால் நீங்கள் தருகிறீர்கள். எல்லாவற்றையும் கொடுத்து விட்டால் நீங்கள் குப்பை போல தேவையற்றவர்களாக மாறிவிடுவார்கள் மாறிவிடுவீர்கள். உங்களை குப்பை போல ஒதுக்கி வைத்து விடுவார்கள். ஆதலினால் நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு பணத்தை நீங்களே வைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்நாளிற்கு பிறகு அது யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்களிடம் கொடுத்து விடுங்கள். ஒரே ஒரு பையன்தான், ஒரே ஒரு மகள்தான் என்று இருப்பவர்கள் பலர் வெளிநாடுகளில் போன பிறகு அவர்களுடைய தாயையோ தந்தையோ அனாதை இல்லத்தில் விட்டுவிடுகிறார்கள். நான் சில அனாதை இல்லங்களுக்கு சென்று பார்த்துள்ளேன். அவர்களுக்கு அங்கேயே தங்கிக் கொள்கிறார்கள். யாரோ பணம் தருகிறார்கள், உதவி செய்கிறார்கள், அவர்கள் ஜீவனம் நடத்துகிறார்கள். அதுபோல நாமும் குப்பையாக மாறிவிடக்கூடாது.
நமக்கென்று நாம் எதை சேமித்து வைத்துள்ளோமோ அதை நம்மிடம் எப்போதும் இருக்க வேண்டும். நமக்கு விருப்பப்பட இடத்திற்கு போவதற்கும், வேண்டிய பொருளை வாங்கி சாப்பிடுவதற்கும், புத்தகங்களை வாங்கி படிப்பதற்கும் நேரத்தை நல்ல விதமாக நாம் செயல்படுத்த வேண்டும். அந்த எண்ணம் நம்மிடம் இருந்தால் நாம் குப்பையாக இருக்க மாட்டோம். பலருக்கு அறிவுரையோட சொல்லலாம், மற்றவர்களுக்கு படிப்பு சொல்லித்தரலாம். திருவிக்கா நகர் பேச்சரங்கம் என்று ஒன்று இருக்கிறது. அது சுமார் ஒரு வருடங்களாக நான் அங்கே சென்று வருகிறேன். வாரத்திற்கு ஒரு நாள். அதுபோல சுமார் நாற்பது பேச்சரங்கம் இந்த சென்னை சுற்றி உள்ள பல பிற பகுதிகளில் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு தம் மனதில் இருக்கக்கூடிய அந்த அழுத்தத்தை குறைக்கிறார்கள். நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்கிறார்கள். சிலருக்கு உதவி தேவைப்படும் பொழுது உதவியும் செய்கிறார்கள். இதற்காக படித்து வருகிறார்கள். ஏதாவது சொல்ல வேண்டும் என்று திருக்குறளை எடுத்துக்கொண்டு திருக்குறளை பற்றி சொல்லி வருகிறார்கள். தங்களுடைய அனுபவங்களை சொல்லி வருகிறார்கள். அது அவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்கும். மனத்தில் இருக்கக்கூடிய அந்த புழுக்கத்தை அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காரணியாக அது அமைந்து விடுகிறது. எனவே ஒரு வயதிற்கு பிறகு முதுமை நிச்சயமாக எல்லோருக்கும் வரும். அதுவும் அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு என்று கடந்துவிட்டால் நாம் தேவையற்றவர்களாக போய்விடுவோம். விசனப்படுவோம், கவலைப்படுவோம். என்னடா நாம் இந்த வயது வரை இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே என்று அவர்கள் மனதிலே வேதனைகள் இருக்கும். ஆதலினால் வாழும் காலம் வரை நாம் மற்றவர்களுக்கு பயனுள்ளவராக இருக்க வேண்டும். அனாதை இல்லங்களுக்கு செல்ல வேண்டாம். அப்படி இருப்பவர்களை பார்த்து நீங்கள் அவங்களுக்கு ஆறுதலாக பேசுங்கள். உங்களால் முடிந்த உதவியை அவர்களுக்கு செய்யுங்கள். அவர்கள் விருப்பப்படும் பொருள்களை அவருக்கு வாங்கித் தாருங்கள். இதற்கென்று பல நிறுவனங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் தெரிந்து கொண்டு நாம் செய்யலாம். உடற்பயிற்சி செய்யலாம், பலரை சந்திக்கலாம், நடைப்பயிற்சி செய்யலாம். உடல் உடலும் உள்ளமும் இந்த நமக்கு முக்கியமானது. அதை பாதுகாக்க வேண்டும். அதற்காக நாம் நல்ல நிலையில் வைத்து கொள்வதற்கு எது தேவையோ அதை நாம் செய்ய வேண்டும். இந்த வயதானவர்கள் செய்யக்கூடியது இதுதான். வீட்டிலேயே முடங்கி கிடக்காமல் அவர்கள் பல இடங்களுக்கு வெளியே சென்று வரலாம்.
பேரப்பிள்ளைகளை அழைத்து செல்லலாம், பள்ளிக்கு அழைத்து செல்லலாம், இது போல பூங்காக்களுக்கு அழைத்து செல்லலாம், தெரிந்தவர்களை போர் பார்த்து பேசலாம், ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு டீ சாப்பிடலாம், ஒரு வடை சாப்பிடலாம், ஒரு பிஸ்கட் சாப்பிடலாம். எத்தனையோ இடங்கள் நமக்கு சென்னையை சுற்றி இருக்கிறது. கோயில்கள் இருக்கிறது, மூலகங்கள் நூலகங்கள் இருக்கிறது, பொழுதுபோக்கும் இடங்கள் இருக்கிறது, சென்னை மரீனா பீச் இருக்கிறது. பாரிமுனை சென்று ஒரு முறை சென்று வந்தால் போதுமே, நமக்கு நேரம் போய்விடும். கொஞ்சம் சிறிது செலவுதான். அரசு நமக்கு எல்லா வாய்ப்பையும் தருகிறது. முதியோர்களுக்கென்று பென்ஷன் தருகிறது அரசு. அவர்கள் செல் இலவசமாக செல்வதற்கு ஒரு பத்து பயணச்சீட்டும் தமிழக அரசு தருகிறது. எனவே இதையெல்லாம் நாம் எடுத்துக்கொண்டால் நாமும் நம்முடைய அந்த ஓய்வு நாளை மகிழ்ச்சியுடன் கழிக்க முடியும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். நான் சும்மா இல்லை, ஏதாவது புத்தகங்களை வாங்கி வந்து படிக்கிறேன், நூலகம் சென்று புத்தகம் வாங்கி படிக்கிறேன். எதையாவது சும்மா முடங்கி கிடக்காமல் படிக்கிறோம், அலைந்து போகிறோம், கலைந்து போகிறோம். எனவே நாம் சும்மா இருந்தால் நாமும் குப்பையாகி விடுவோம், நம்மளை ஒதுக்கி விடுவார்கள். சில நேரங்களில் அதை நான் நேரில் பார்க்கிறேன். அப்போது விசனம் எல்லாம் வரும். இருந்தாலும் மனதை மாற்றிக்கொண்டு வாழ முயற்சிக்கிறோம். எனவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டால் உங்கள் வாழ்க்கை துக்கத்திலிருந்து விடுபட்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைகிறீர்களோ இல்லையோ, துன்பம் இல்லாமல் ஒரு நடுநிலையில் நீங்கள் இருப்பீர்கள் என்று நான் கருதுகிறேன். இதுவே என்னுடைய சிந்தனை, என்னுடைய கருத்து. இதை நீங்கள் தேவைப்பட்டால் பயன்படுத்தி கொள்ளலாம்.